கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் தங்கப்பாண்டியன் சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அஜித்குமார் அவர்களுடைய அந்த லாக்அப் டெத்து நாளுக்கு நாள் வந்து பல்வேறு சர்ச்சைகளை வந்து கிளப்பி கொண்டிருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா புகார் கொடுத்த அந்த nikitha வந்து ஒரு சங்கிதான், இது ஒரு பாஜக ஆதரவு பெண்ன்ற மாதிரியான பல்வேறு உதாரணங்கள் வந்திருக்கிறது. முருகன் மாநாடு கூட கலந்துருக்காங்க. அண்மையில் நடந்த மதுரையில இந்து முன்னணி நடத்தின முருகன் மாநாடு கூட போயிருக்காங்க. முதல்ல வந்து இந்த அஜித்குமார் அவர்களுடைய வழக்கை எப்படி சார் பாக்குறீங்க?
அஜித்குமார் கொலை அனாவசியமான ஒண்ணு அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப கொதிப்பா இருக்கு. அதாவது ஒரு பெரிய குற்றத்தை செஞ்சான் அந்த பையன், இல்லை ஏதோ கடுமையான ஒரு பாதிப்பை யாருக்கு யாருக்காவது ஏற்படுத்திட்டான், அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் அவன் பாதிக்கப்பட்டிருந்தா பரவாயில்ல. ஒன்றுக்குமே ஆகாம என்ன ஒரு ரொம்ப சாதாரணமாக ஒரு காரணத்திற்கு ஒரு இளைஞன் அடிச்சு கொல்லப்படுவான்னு சொன்னா இது இந்த அதிகாரம் எவ்வளவு சீரழிஞ்சு கிடக்கு அப்படின்றதுக்கு இது உதாரணம். இது உண்மையிலேயே திமுக அரசுக்கு பெரிய களங்கம் தான். போலீஸினுடைய ஈரல் அழுகி போயிருக்குன்னா ஈரல் அழுகித்தான் போயிருக்கு. அப்ப இவ்வளவு கட்ட பஞ்சாயத்து தலைவரிச்சாடுது. இவ்வளவு எளிதாக ஒரு குற்றத்துக்கான முகாந்திரமே இல்லாத ஒரு பையனை இவ்வளவு ஒரு கொடூரமா தாக்கி கொல்லுவாங்கன்ற அளவுக்கு காவல்துறை ஒரு ஏவல் துறையா ஈஸியா பயன்படுத்த முடியுன்ற சூழ்நிலைமையை நினைச்சு நமக்கு பயமா இருக்கு. இது நாளைக்கு யாருக்கு வேணா நடக்கலாம். அப்ப அந்த நிகிதான்ற ஒரு ஒரு பெண்ணு, அது அது கதை பூராமே சிக்கலான கதையா இருக்கு. ஒரு thirumaran ji அது கல்யாணம் முடிச்சு அன்னைக்கே தகராறு, அன்னைக்கே பிரிவினை, அது ஏற்கனவே முன்னால மூணு கல்யாணம், இப்படி ஏகப்பட்ட சர்ச்சைகள். இது அதே மாதிரி தொடர்ந்து அரசு வேலை வாங்கி தரேன் மோசடி, இப்படி இருக்கக்கூடிய ஒரு பெண் அவங்க இப்போ கொடுத்த கம்ப்ளைண்ட்டு உண்மையான்ற கேள்வி இது பூரா எழுப்புது. அது மட்டும் இல்லை, அந்த சொன்ன கதையும் அப்படித்தான் இருக்கு. சீட்டில் நகையை வச்சோம், சீட்டில் நகையை வச்சுட்டு நாங்கள் போனோம், அதை எடுத்துட்டாங்க. சீட்டில் நகையை வச்சுட்டு சாவியை அவற்றை கொடுத்து பார்க் பண்ண சொன்னோம். இதெல்லாம் ஒரு ச சராசரியாக பெண்களின் நட நடத்தை இல்லை. இந்த அம்மாவுடைய தொடர்புகள் பார்த்தா பாஜக கட்சி வரைக்கும் போது பாஜகவினுடைய பல்வேறு நடவடிக்கைகளை இந்த அம்மா பங்கெடுக்கிறாங்க. அண்ணாமலையினுடைய தீவிர ஆதாரம் ஆதரவாளராக இருக்காங்க. இப்போ இது எல்லாம் என்ன காட்டுதுன்னா, ஏதோ ஒரு வகையில் மிக மோசமான அதிகார சீரழிவு தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அது அரசு துறையிலையும் அரசியல் அரசியல்வாதிகள் இடையிலையும் அதிகாரம் வர்க்க மட்டங்கள் இடையிலையும் ரொம்ப மோசமான ஒரு லிங்க்கு உருவாயிருக்கு. இந்த லிங்க்கு சமூக விரோதமானது, மக்கள் விரோதமானது. அப்ப நாளைக்கு மக்களுக்கு உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்கள் போனா, எனக்கு தெரிஞ்சவங்க எஃப்ஐஆர் போடாத, உனக்கு தெரிஞ்சவங்க எஃப்ஐஆர் போடாத, கேஸ் ஃபைல் பண்ணாத, என்கிட்ட அனுப்பி விடு, நீ கட்ட பஞ்சாயத்து பண்ணு, இந்த விஷயங்கள் தானே ஃபுல்லாக நடக்கும். அப்போ நீங்கள் இந்த இதுல ஒரு எஃப்ஐஆர் கூட இந்த வழக்குலேயே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாத வழக்குல தான் இவ்வளவு பெரிய நடவடிக்கை. அப்ப இவ்வளவு மோசமாக சீரழிஞ்சு கிடக்கக்கூடிய ஒரு சட்டம் ஒழுங்கு நிலைமையா இருக்கு. இந்த இது வந்துட்டு உடனடியாக சீர் செய்யப்பட வேண்டிய அவசியத்துல இருக்கு. ரெண்டு பிரச்சனையா பார்க்கணும். ஒண்ணு, அந்த பையன் ரொம்ப அப்பாவித்தனமான ஒரு பையன் இப்படி கொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக மோசமான சூழ்நிலை, அவருக்கான சட்ட நீதி நிவாரணம், அவருடைய குடும்பத்துக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், இது ஒரு பெரிய ஆற்ற முடியாத வேதனை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு காவலர்கள், அவனை எவன் எவனோ அதிகாரி ஏவி விட்டுருக்கான். அவன் அவன் சொன்னான்னு அடிச்சுட்டு இப்போ அவன் ஆறு குடும்பமும் தெருவில் நிற்குது. அவன் பூரா இப்போ ஜெயிலுக்கு போறான், ஜெயிலில் கிடக்குறான். அவனுக்கு என்ன தீர்வுன்னு தெரியல. அப்ப இது ரெண்டும் என்ன நடக்குது அப்படின்னா, மேலதிகாரி உத்தரவு போட்டா எதை வேணா செய்கிற நிலைமையில ஏன் போலீஸ் இருக்கான்ற கேள்வியை தமிழ்நாடு அரசு எழுப்பியிருக்காங்க. முதல்வருமே போலீஸ் அமைச்சரா இருக்காரு, அதற்கான பொறுப்பு அமைச்சரா இருக்கும்போது இது பத்தி சிந்திக்கணும். ஏன் வந்துட்டு அடிமட்ட காவலர்கள் என்ன உத்தரவு போட்டாலும் எடுத்து செய்யற இடத்துல இருக்கிறான். அதுவும் ஏடிஜிபி பேட்டி கொடுத்துருக்கிறார், டிஜிபி என்னன்னா, இதுவரைக்கும் இயங்கிய இதுவரைக்கும் இயங்கிய சட்டவிரோத தனிப்படைகளை பூரா கலைக்க சொல்லியிருக்கோம். இது இது ஒரு அர ஒரு காவல்துறை தாமலே இது காரி துப்பிக்கிற விஷயம் இல்லையா? சட்டவிரோத காவல்படை ஏன் இயங்குச்சு இவ்வளவு காலமா? யார் அமைக்க சொன்னா? ஏன் அமைச்சீங்க? என்ன வேலை பார்த்துச்சு? எதுவுமே அதை பத்தி கிடையாது. ஆனா சட்டவிரோத அந்த ஸ்பெஷல் டீம் பூரா கலைச்சிருக்கிறோம்னு டிஜிபி ஒரு தூக்கி வர்ற போறப்போ வாரி போடுற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியே போடுறாரு. சரியா? அப்ப இதுதான் போலீஸினுடைய லட்சணமா இருக்கு. அப்ப சட்டவிரோத படையை யார் வேணா அமைக்கலாம், என்ன வேணா செஞ்சுக்கலாம்னு ஒரு நிலைமை இருந்திருக்கு. இப்ப இதை ஒழுங்கு அமைக்கணும் அப்படின்னா இந்த காவலர்கள் இருக்காங்கல்ல, அவன் நான் உன் இஷ்டத்துக்கெல்லாம் நீங்க சொல்றதை செய்ய முடியாதுன்னு மறுக்கிறதுக்கு இங்க என்ன சிஸ்டம் இருக்கு? இப்ப என்ன போலீஸ்ல என்ன இருக்கு? நீங்க ப்ரொமோஷன் வாங்கணும், சம்பாதிக்கணும், சம்பளத்துக்கு மேல குறுக்கோழிகளை சம்பாதிக்கணும். இந்த எச்சை பத்தி எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. இப்ப இதுக்கெல்லாம் தீனி போட்டு தான் அந்த அதிகாரி இவங்களை பூரா கைக்குள்ள வைக்கிறான், தவறான வேலைகளை செய்ய வைக்கிறான். இதை தடுப்பதற்கு என்ன மெக்கானிசம் இருக்கு அப்படின்றத ஆய்வு செய்யணும். இப்போ நீங்க கேரளாவில் பார்த்தீங்கன்னா காவலர்களுக்கு போலீஸ் சங்கம் இருக்கு, காவல்துறையில சங்கம் இருக்கு. அங்க நீங்க சட்டத்திற்கு புறம்பான செயலை ஒரு கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டர் செய்ய சொல்ல முடியாது.
நான் செய்ய சார் இதெல்லாம் நான் செய்ய முடியாது, என் வேலை இல்லைன்னு அவன் மறுத்துருவான். ரொம்ப பிரச்சனையா சங்கத்துல சொல்லி பிரச்சனையை கொண்டு வந்துருவாங்க, சட்ட ரீதியாக கிளப்பிடுவாங்க. நீங்க எங்க பண்ற மாதிரி நான் சஸ்பெண்ட் பண்ணுவேன், அது இதுன்னெல்லாம் செய்ய முடியாது. அப்ப அதுபோல இங்க காவல் அடிமட்ட காவலருடைய சுயமரியாதையை பாதுகாத்துக்கணும்னா, அவங்களுடைய வேலை நிலைமையை அவர்கள் பாதுகாத்துக்கணும்னா, சட்டப்பூர்வமாக வேலை செய்யும் அவருடைய உரிமையை பாதுகாத்துக்கிறவே இங்க காவலர்களுக்கு போலீஸுக்கு சங்கம் வைக்கணும். வச்சாதான் அவன் நீ ஓசத்துக்கெல்லாம் நீ சொல்றல நான் நடக்க மாட்டேன், என் டியூட்டி என்னவோ அதான் நான் செய்வேன்.
ம்.
அவனை விசாரிக்கணும்னா எஃப்ஐஆர் போட்டிருக்கேன், எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் எங்க எஃப்ஐஆர் இல்லாம நீ வேலை செய்ய சொன்னா நான் என் சங்கத்துல சொல்லுவேன் அப்படின்னு மிரட்டுறதுக்கு காவலர்களுக்கு ஒரு உரிமைப்பட்ட அமைப்பு வேணும். இதை தமிழக அரசும் முதல்வரும் சிந்திக்கணும். ஒரு பிரச்சனையை வேரோடு தீர்க்கணும். எதிர்காலத்துல இது போல நடக்கக்கூடாது. சென்னையில ஏடிஜிபி ஜெயராமன் தலையிட்டு ஒரு காதல் தம்பதியுடைய தம்பி கடத்தல், சரியா? அந்த ஏடிஜிபியினுடைய சொந்த டிரைவர் ஏடிஜிபியுடைய காரை எடுத்துக்கிட்டு போய் இந்த ரவுடி பயலுக அவங்க எல்லாம் ஏற்றிக்கிட்டு வேலை பார்த்துருக்காரு. அவருடைய வேலை என்ன? டிரைவர் வேலை, ரைட்டா? அந்த ஆளு எதுக்கு வண்டி ஓட்ட சொல்லியிருக்காரு? கடத்தலுக்கு. இப்ப அவன்ஸ் யார் மேல? ரைட்டா? அவனுக்கு சங்கம் இருந்தா என்ன செய்வான்? சார் என் டியூட்டியை தவிர உங்களுக்கு வண்டி ஓட்ட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, இவங்க யாரு கண்டவன வண்டியில ஏத்திக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நான் ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்ற உரிமை அந்த காவலருக்கு, ஓட்டுநராக வேலை செய்த காவலருக்கு இருந்தா இந்த இந்த வேலைக்கே போயிருக்க மாட்டாரு. அப்போ பொதுமக்களுடைய உரிமை பாதுகாக்கப்படும். அதாவதுங்க, தன்னை பாதுகாக்க முடிஞ்ச ஒருத்தனாலதான் மற்றவனை பாதுகாக்க முடியும்.
ஆமா
அவனை கேள்வி இல்லாத அடிமையா நீங்க காவலர்களை பூரா வச்சிருக்கீங்க. அவனை பூரா வீட்டுல போய் காய்கறி வாங்கிட்டு வர சொல்லி நீங்க சொன்னாலும் போனோம் இல்லையா? உங்களுக்கு எடுபடி வேலை பூரா செய்யணுன்ற இடத்துல நீங்க வச்சிருந்தா அப்புறம் எப்படி சட்டம் ஒழுங்கா போலீஸ் ஒழுங்கா செய்ய முடியும்? அப்ப இதையும் தமிழ்நாடு அரசு சீர்தூக்கி பார்க்கணும். அஜித்குமாருக்கு செய்ய வேண்டிய சட்ட நீதியையும் பொருளாதார நீதியையும் உத்தரவாதப்படுத்தப்படணும். இன்னொரு விஷயம், இந்த நிக்கிதான்ற பெண்ணு அவரை இம்மிடியட்டா விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும். பொள்ளாச்சியில பொதுமக்கள் இன்னைக்கு பிடிச்சி வச்சிருந்திருக்கான். ரெண்டு மணி நேரம் லாக் பண்ணி உட்கார வச்சிருக்கான்.
ஆமா ஆமா
உட்கார வச்சு உனக்கு தகவல் சொல்லியிருக்கான். அவங்கள விட்டு அனுப்பிச்சு விட்டுருன்னு எவன்டா சொல்ல எவன் சொன்னது சொல்லியிருக்காங்க. இல்ல அவங்கள அனுப்பிச்சு விட்டுருங்க. ஏன் இப்ப இந்த கேள்விகளுக்கெல்லாம் யார் பதில் சொல்ற போறா? அந்த அம்மா நீ விசாரிச்சு இந்த தீர்வு கண்டியா? நகை உண்மையிலேயே அது வச்சதா வைக்கலையா? தடவியல் துறை நீங்க அது இங்க சவக்கூறு ஆய்வு பண்ணியிருக்கீல இல்லையா? அந்த காரில் அந்த அம்மா வச்சிருக்கும்ல, அதுக்கு அந்த நகை இருந்திருக்கும்ல, அதெல்லாம் நீ ஆராய்ச்சி பண்ணு. எத்தனையோ சிசிடிவியை கடந்தானே அந்த அம்மா வந்திருக்கும், கழுத்துல நகை போட்டிருக்கான்னு பாரு ரைட்டா? எங்கேயோ கோயிலுக்கு போனா விசேஷத்துக்கு போயிட்டு வந்தோம்னு சொல்லுதுல, அங்க எல்லாம் சிசிடிவி பாரு, கழுத்துல நகை போட்டுருந்துச்சா அதை கழட்டி வச்சேன்னு கேளு, விசாரி, இல்லையா? பொதுமக்கள் புடிச்சு வச்சிருக்காங்க கோபத்துல ஆத்திரத்துல, அதான் நீ வந்துட்டு இல்ல அனுப்பிச்சு விடுன்னு சொல்லி இருக்கிற. அப்ப இங்க என்ன நடக்குது? அப்ப முழுக்க முழுக்க இந்த வழக்கை கீழ்மட்டத்தில் அந்த ஆறு போலீஸ்காரர்களையும் பலிகாடா ஆக்கி முடிச்சு விட்டுட்டு மற்ற அந்த மேல உத்தரவிட்ட பூரா தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றான். சரியா? இப்ப தமிழக அரசு சிபிஐக்கு மாத்திருக்கு. சிபிஐக்கு மாத்துறீங்க அப்படின்னா நீங்க இப்பவும் கூட உங்களுடைய டியூட்டியை நீங்க செய்யலைன்னு அர்த்தம். உங்க போலீஸ் ஏடிஜிபி வரைக்கும் டிஜிபி வரைக்கும் நீங்க நடவடிக்கை எடுக்கலாமே, ரைட்டா? அப்படி என்ன அரசியல் நிர்பந்தங்கள் கூட இருக்கட்டும், தமிழ்நாடு அரசுல முடிவு எடுக்கணும். நீங்க மற்ற நேரம் போற சுயாட்சி சுயாட்சின்னு பேசிட்டு இந்த நேரத்துல சிபிஐ கூப்பிட்டு விசாரினா அப்படிலாம் அஞ்சி அரசியல் நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்படி யாருக்கு பயப்படுறீங்க? அப்படி யாருங்க அப்படியே ஆட்சி எதிர்ப்பு அரசியல் அலையில இப்ப யார் நிக்கிறா? எவனும் கிடையாது. அப்ப எதுக்கு இப்படி பயந்து போய் சிபிஐ கிட்ட வழக்க தள்ளுறீங்க? அப்ப மற்ற நேரம் சுயாட்சி எப்படி பேசுவீங்க? அண்ணா அப்படித்தான் சொல்லி கொடுத்தாரா? உன் போலீஸ்ல கேள்வி வரும்னா அதை தூக்கி சிபிஐக்கு கொடுத்துரு, ஒன்றிய போலீஸுக்கு கொடுத்துருன்னு இல்லையா? பதில் சொல்லணும்ல. இப்ப அதுல விசாரிச்சு சம்பந்தப்பட்டவங்க மேல யார் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன் நீ தலையிட்ட, ஏன் இதை செஞ்ச அப்படின்னு சொல்லி நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தா அது சரி. சிபிஐ தூக்கி போட்டேன் அப்படின்னு கை கழுவுறதுல இதுல நீங்க அப்ப மெத்தனமா இருக்கிறீங்க. அப்ப இன்னும் பல சம்பவங்கள் தொடர்வதற்கு நிர்வாகத்தில் இடம் கொடுக்குறீங்க. அதே அதிகாரி தப்பிக்கிறான், அதே ஆள் தப்பிச்சுக்கிருவான். சிபிஐ ஒன்றும் வானத்துல இருந்து புனிதமா வந்தது இல்லைல்ல, அதுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, விலை இருக்கு, எல்லாம் இருக்குல்ல.
ஆமா ஆமா.
அதுக்கு இங்க இருக்கிறவன்லாம் அதிகாரிகளா இருப்பான், அதையும் இடம்பெறத்தானே செய்வாங்க, லாபியெல்லாம் இருக்கத்தானே செய்யுது. அப்ப இது யார இது போற போக்குல இது பொறுப்பை க தட்டி கழிக்கிற ஒரு வேலை. அதனால என்னன்னா தமிழ்நாடு அரசு இந்த nikitha அவரை கைது செய்து அல்லது விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்து, கைது செய்யறீங்களோ இல்லையோ உடனே விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்து உண்மை என்னன்னு தீவிர விசாரிக்கணும். ரைட்டா? விசாரிச்சு இந்த காவல் அதிகாரிகள், உத்தரவிட்ட காவல் அதிகாரிகள், இந்த உள்துறை செயலாளர் வரைக்கும் கை நீண்டுக்கிட்டு போகுது. அப்போ அதுக்குள்ள என்னென்ன நெட்வொர்க்கு எல்லாத்தையும் எடுத்து விசாரிச்சு இந்த வழக்குல உண்மையை கொண்டு வரணும்.
இல்ல இந்த இதுல இன்னொரு
இது போல அடுத்தடுத்து நடக்கக்கூடாது அப்படின்றதுக்கு தடுப்பை தடுப்பணையை போட்டு வைக்கணும்.
இதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெண் வந்து ஒரு பாஜக சார்பு உடையவர் தான் மாதிரி பல்வேறு கருத்து வருது. முருகன் மாநாடுக்கு போயிருக்காங்க, annamalai வந்து ரொம்ப வாழ்த்திருக்காங்க. உன்னோட ஊரு மதுரை, நீ எதுக்கு பொள்ளாச்சிக்கு போற, கோயம்புத்தூருக்கு போற, அப்போ உனக்கு பின்புலத்துல யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு பொதுமக்களுடைய கேள்வியை வந்து தொடர்ந்து இருக்கு. இதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, இது உச்சி வந்து எடுத்து பிச்சு வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல தான் மேயும், ரைட்டா? அதுக்கு எந்த மலை தெரியுமோ அந்த மலை பக்கம்தான் மேயும். அதனால் நீங்கள் சந்தேகப்படுறதுக்கு முகாந்திரம் இருக்கலாம், ஆனால் ஆதாரமாக நம்ம சொல்ல முடியாது. யாரா இருந்தா என்ன, சட்டம் ஒழுங்குக்கு முன்னால் நம்ம கேட்கிற விஷயம் என்னன்னா, இதுல அரசியல் ஆராய்ச்சி கூட போக வேணாம். கேள்விக்கிடமில்லாத ஒரு சந்தேகம் என்ன வருதுன்னா, இந்த அம்மாவுடைய பின்னணி சரியில்லை. அது மட்டும் இல்லை, இது கொடுத்த அந்த வழக்கினுடைய தன்மைப்படியே பார்த்தாலும் சந்தேகங்களோட இருக்கு. வழக்கின் தன்மையே முகாந்திரமற்றதா இருக்கு. அதனால அவங்கள விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து தீவிரமாக விசாரிக்கணும், சரியா? அப்ப அதை செய்யாம விட்டுட்டு இப்ப பொதுமக்களே பிடிச்சு கொடுக்கிற இடத்துல மக்களுடைய கோபம் இருக்கு இல்லையா? அப்ப அவங்கள நீங்க விட்டுருங்க, அளவு விட்டுருங்கன்னு சொல்லி நீங்க அனுப்பிச்சு வைக்கிறது, அப்ப இதெல்லாம் வந்துட்டு சந்தேகத்தை திரும்ப திரும்ப எழுப்புது. அப்ப யாருடைய செல்வாக்குல இது நடந்தது, என்ன ஏதுன்ற கேள்வி தொடரத்தான் செய்யுது. எனவே இது ஒரு முறையாக இந்த nikitha விஷயங்களை பின்னணியும் விசாரிக்கணும். உடனடியாக காவலர்களுக்கு சங்கம் அமைக்கணும். அஜித்குமாருக்கு இன்னும் வெறும் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தேன் கதையை முடிச்சேன்னு இல்லாமல் அவன் தம்பி ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு அரசு வேலையை கொடுக்கணும், நிதியை இன்னும் உயர்த்தி கொடுக்கணும். அவங்க இது முறையான சட்ட ரீதியான விசாரணையும் தண்டனையும் கொடுக்கப்படுது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு அப்படின்றத வேண்டுகோளாக வைக்க வரும்.
நன்றி சார்.
நன்றி சார்.
ம்.